காலையில் ராம்நாடு போயிருந்தோம். போகிற வழியில் எல்லாம் நிறையா குளங்கள் எல்லாமே வந்து நிரம்பி இருந்தது. இந்த மழைக்கு நல்லாவே ராம்நாட்டில் இருந்து நிறையா குளங்கள் நிரம்பி வழும்பி ஆரம்பிச்சிருக்கு. சக்கரக்கோட்டை கம்மாயும் அதே மாதிரி நல்லா நிரம்பி இருந்தது. அங்கே இருக்கிற அந்த மரங்கள்லாம் வந்து பச்சை பசேன்னு, போகிற வழியில் வயல்வெளிகள் பச்சை பசேன்னு இருந்தது.
இங்கிட்டு பாரியா.
அதுக்கப்புறம் ராம்நாடு போயிட்டு போனோடனே கவினுக்கு பசிக்க ஆரம்பித்தோடனே aiswarya Bakery யில் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லி போனோம். அங்கே வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து அந்த கிறிஸ்மஸ் தாத்தா ப்ளஸ் அந்த மாட்டுக்கொட்டையில் கிருஷ்ணர் பிறந்தார்ல, அதோட செட்டிங் எல்லாமே போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அங்கேயே நின்று வீடியோ எடுத்துக்கிட்டோம். கவின் அங்கே இருக்கிற கேட்டலாக் பார்த்துட்டு எனக்கு பீஸா வாங்கி தாங்கப்பான்னு சொன்னான். ஸோ அதனால் ஒரு பீஸா ஆர்டர் கொடுத்தாச்சு.
என்ன ஆர்டர் பண்ற?
எங்களுக்கு வந்து காஃபி டீ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ காஃபி ஆர்டர் பண்ணிட்டோம். காஃபி ஃபஸ்ட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. பீஸாவுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க. அதுக்கடையில் என் ஒய்ஃபும் என் பையனும் வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க.
ஐஸ்கிரீம்லாம் வேணாம், இப்ப கூலிங்கா இருக்குல்ல, மூக்கு ஓடும் அப்புறம்.
எப்படா காஃபி வரும்னு காத்துட்டு இருந்தோம். அதுக்கடையில் ஒரு செல்ஃபி போட்டாச்சு. காஃபி வந்துருச்சு, ஃபில்டர் காஃபி.
நல்லா ஆத்திரியமா பேச ஆரம்பிச்சு மூடிட்டேன்.
அதுக்கப்புறம் கவினுக்கு பிடிச்ச அந்த பீஸாவும் வந்துருச்சு. பீஸாவை எப்படி பிச்சு சாப்பிட்றான் பாருங்க. எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருந்தான் அந்த பீஸாவை சாப்பிட. அவனால் அந்த பீஸாவை பிக்க முடியல. ஸோ அம்மா வந்து பிச்சு கொடுத்தாங்க. பீஸாவை வாங்கினோன்னே அவனுக்கு சிரிப்பை பாருங்கள். அந்த பீஸாவை கடிச்சு இழுக்கிறான். பீஸாவை சாப்பிட்டுட்டுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சுப்பான்னு சொல்லியிருந்தான்.
சூப்பர் சூப்பர் கேக்கா இருக்கு.
அதோட இவனுக்கு பீஸா வாங்கி கொடுத்தாச்சு. வீட்டுக்கு போனால் விக்கி வந்து ஸ்கூல் விட்டு வந்தவொடனே ஏதாவது என்னப்பா வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்பான். ஸோ அவனுக்கு ஸ்வீட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு ஸ்வீட் ஆர்டர் பண்ணோம். எல்லா ஸ்வீட்டும் கலந்து ஒரு 1/4 கிலோவுக்கு வாங்கினோம். ஒரு பன் கேக் வாங்கினோம், கப் கேக்கு. கிறிஸ்மஸ் வர இருக்கிறனால அந்த பேக்கரியில் வந்து நிறையா வெரைட்டிஸ் பார்சல் போட்டு வச்சுருந்தாங்க. 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து பார்சல் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பேக்கிங்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நிறையா கேக் வந்து டிசைன் டிசைனாகவும் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது, நல்லா இருந்தது கேக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் நாங்களும் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு பே பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம்.
ஏய், தட்டிட்டு விட்டுறாத ஐயா. என்னடா பண்ற?
இயேசு கிறிஸ்து வந்து அந்த மாட்டு தொழுவத்தில் பிறந்த அந்த வியூஸ், அந்த விஷுவல் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. அந்த செட்டிங்கோடு வச்சுருக்கும் போது அழகாகவே நல்லாவே இருந்துச்சு.
அப்படி தொடக்கூடாது. சொல்லு சொல்லு முத்தி சொல்லுங்க.
கை தட்டா தொடு.
அந்த பேக்கரி பக்கத்தில் ஒரு வீட்டில் நிறையா செடிகள் இருந்தது. அந்த செடிகள்லாம் வந்து பார்க்கறதுக்கு மூலிகை செடிகள் மாதிரி இருந்தது. ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு விதமாக இருந்தனால நாங்கள் வீடியோ எடுத்தோம். அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் எடுத்தோம். அலோவ் பண்ணாங்க. அதோட அந்த அவங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு நாங்கள் ராம்நாட்லேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து நம்ம தோணி பாலத்துக்கிட்ட அந்த பாலத்தை எடுத்தோம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஏன்னா தண்ணி இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. எப்போயோ ஒரு தடவை சின்ன பிள்ளையில பார்த்தது. தண்ணி ஃபுல்லாக நிரம்பி கிடந்த உடனே நாங்கள் அதையும் வீடியோ எடுத்தோம். இந்த பக்கம் வந்து உப்பளத்துலேயும் நிறையா தண்ணி கிடந்தது.
இது என்ன பாலம்?
அங்கிட்டு எடுக்க முடியல வண்டியில் ட்ராவல் பண்ணனால.
தோணி பாலம்.
ஸோ இந்த பக்கம் மட்டும் எடுத்திருக்கோம்.
பாருங்கோ பாருங்கோ, எங்க தோணி பாலத்துல தண்ணிய பாருங்கோ.
பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நம்ம ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட் நிறைய இடத்துல வந்து தண்ணி நிறைய இடத்துல தேங்கி நிற்கிது.
நான் வந்து
பார்க்கவே நல்லா இருக்குது. ராம்நாட் டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ தண்ணி கிடக்கா அப்படின்ற மாதிரி நல்லாவே இருக்குது.
இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தான் தோணி பாலத்துல தண்ணிய பாக்குறேன்.
இந்த மழை வந்து பரவலாக வந்து எல்லா இடத்துலையும் நல்லா பேஞ்சிருக்கு.
போமா
ஒரு சில இடங்கள்ல வந்து அலிமானம் ஆயிடுச்சு, நிறைய வெள்ளங்கள் ஆயிடுச்சு. நம்ம மாவட்டத்தில் வந்து தண்ணி இன்னும் தேவை இருந்தாலும் இந்த தண்ணி காணாது. காஞ்சிரங்குடி அந்த குளத்துலையுமே தண்ணி கிடந்தது.
போமா.
ஆனால் இது கம்மி தான், இன்னும் அது ஃபுல்லாக. வயக்காட்டில் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது வயக்காடு.
காடு மச்சின வயக்காடு.
அதையும் நாங்கள் வியூ எடுத்துக்கிட்டோம். இந்த கண்ணாடியப்பா ஸ்கூல் தெரியுது பாருங்கள், அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வயக்காடு தான் அது.
வெள்ளை அடிக்க போறாள் இருக்கு. கொற்றா வெள்ளையா வெள்ளையா வெட்டி பாட்டி.
எப்படி எடுத்துக்கிட்டு இருக்க? அந்த மரத்தோட இது இந்த மரம்.
லொக்கேஷன் தெரியலையோ.
அதோட நாங்கள் ஊர்கிட்ட நெருங்கிட்டோம். அந்த வர வழியில் இருக்கிற அந்த குளங்கள், நீர்நிலைகள், இது போக வந்து பசுமையான அந்த ராமநாதபுரத்தை சுற்றி உள்ள அந்த பசுமையிலெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.